வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம TVK Vijay வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள்லாம் சந்தித்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதை தான் நம்ம பார்த்து பேச போகிறோம். என்னென்னா, நான் அப்போ தான் சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த ஆள் இப்போ பேச்சு சரியில்லை, நடந்துற நடந்துக்கிற விதம் சரியில்லை, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கானா இல்லை வேறு ஏதாவது ஆரம்பிச்சிருக்கானா நான் நிறையா வாட்டி பேசியிருக்கேன். சரி, இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, நிறைய அடிலாம் வாங்கியிருக்காரு, சரி திருந்திட்டாரா அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணுவோம், எப்படி பேசியிருக்காருன்றத ப்ளே பண்ணுவோமா? ம் இன்னும் ஒரு பொம்பளைங்க கூட்டமாக இருக்குது.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருக்கிறாங்க, கே கேட்டிருப்பீங்க.
கேட்கல.
அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம்.
சரி,
தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர். ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? மக்களே, உங்களுக்கு தான் அது நல்லா தெரியுமே.
அவருக்கு தெரியல, அதனால தான் நம்மகிட்ட கேட்குறாரு, மக்களே உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு.
தனிப்பட்ட முறையில எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் அது நம்ம கண்டுக்கவே போறது இல்லைங்க. தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க, ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க. மாவட்டத்துல இருந்து நான் சொல்றேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒண்ணு ஏற்படுதுங்க.
எதுக்கு கத்துறதுனே தெரியாம கத்துறாங்க.
ஏன்னா நம்மளுடைய முதல் கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்துதான்.
ஐயோ, பைத்தியக்கார கூட்டம்.
பரந்தூருக்கு போய் அந்த மண்ணுல நின்னு அந்த மக்களுக்காக கேள்வி கேட்டதும் இதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான்.
ம்
இன்னைக்கு ஒரு பெரிய மன வேதனைக்கு அப்புறம் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான்.
இதில் என்ன கனெக்ஷன் மயிறு? சும்மா பேசணும்னு பேசிட்டு இருக்கான். ம்
அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும். அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும், அங்கீகாரத்தோட செய்யணும், அதிகாரப்பூர்வமாக செய்யணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும், ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும். அந்த ஒரே லட்சியத்தோட தான் நம்ம அரசியலுக்கே வந்திருக்கிறோம். அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
யாரு யாரு மறந்து போச்சு கொம்மால. கீழே பேப்பரை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ தெரிஞ்சா? ம் இவனெல்லாம் தூக்கிட்டு போய் எக்ஸாம் எழுத விட்டீங்கன்னு வை, ஒன்றும் இல்லை. அதனால தான் காலேஜே படிக்கல அந்த நாய்.
கொள்கையா?
ம்
அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
கொம்மால.
எப்படி நமக்கு கொள்கை இல்லையா?
அதாவது திமுகக்கு வந்து கொள்கை வந்து எவ்வளோ கிலோ அப்படின்னு வந்து கேட்கணுமா? அடங்கும். இவன் இவன் தான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவன், திமுகக்கு வந்து கொள்கை இல்லையா அப்படின்னு தவெக சொல்லுதுன்னா ஓயோ ஃபன்னா இருக்கு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ டே நாய ஒம்மால. செம்மொழியாம் தமிழ் மொழின்னு ஒரு பாட்டு எழுதினது வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள். அதோட முதல் வரி இந்த நாய் சொல்றது தான், ம் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று. ஏதோ விஜயே எழுதி அந்த வரியை எழுதி அந்த கொள்கையா வந்து இந்த கட்சிக்கு வச்ச மாதிரி சீன் ஓட்டுறியாடா டேய். அதுவே காப்பி, அதுவே அந்த நாய்க்கு அந்த என்ன பாடல், முன்னு முன்வரி என்ன பின்வரி என்னன்னு ஒன்றும் தெரியாது அவனுக்கு, ஒன்றும் தெரியாது. இவ ஐயோ ஏங்க இதெல்லாம் செம ஃபன்னாக இருக்குது. இவங்களாம் கொஞ்சம் பேசுனீங்கன்னு வைங்களேன், செம்மையாக வச்சு செய்யலாம்.
எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும். அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும்.
ம் ம்
சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
ம் இல்லை. சமூக நீதினா என்னன்னு சொல்லிட்டா நாய.
சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா?
ஆ இல்லை
வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா? நீட்ட வந்தா ஒழிச்சிருவேன், நீட்ட வந்தா அழிச்சிருவேன், ஆட்சிக்கு வந்தவுடனே முத ரத்து செய்யறதே நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
இல்லடா, இதெல்லாம் வந்து கொள்கை கிடையாதுடா.
இப்படி கொள்கையை வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகு வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
யாரா இவன்? ம் கொல்லா அடியா, நீ விளக்கு பிடிச்சி பார்த்தியா?
எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
ம் விளக்கு.
இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே
இப்போ நல்லவர்கள் போல நடிக்கிறாங்க, உண்மைதான். ஏன்னா திமுகவில் இருக்கிற எவனோ வந்து உத்தமம் கிடையாது, கரெக்டா? உண்மை. அமைச்சர்கள் மேலே எத்தனை கொலை கேஸ் இருக்குது, எத்தனை ரவுடி கேஸ் இருக்குன்றது தெரியும். அமைச்சர்கள் எத்தனை அமைச்சர்கள் உண்மையாகவே தகுதியான அமைச்சர்கள், எத்தனை பேர் அரசியலில் வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் தெரியும். ஆனால் அரசியல் பண்ணுவாங்க, அது மட்டும் ஓகே. இவன் அரசியல் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அதோ அதுக்கு மட்டும் தான் லாய்க்கு. அதையும் இதையும் மூடிக்கொண்டிருக்கிறது தான் விஜய்க்கு லாய்க்கு. நான் மூடிக்கோ. ஆ அப்புறம்
பாப்பான்னு சொன்னோம்.
ஆ பாப்பா
அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம். அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நானு நாங்க என்ன பண்றது? அதே நீங்க விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள அலர்னா எப்படி?
தெரியாது, விமர்சனம் தெரியாது, பண்ணவே தெரியாதுடா நான் உனக்கு.
இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு,
ம் ம் ம்
உயிர் நதி பாலாறு.
இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடவும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல?
மணல் கொள்ளையா?
சுரண்டிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம்,
ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க.
கரெக்டு, எனக்கு தெரியும்.
இதை நான் வந்து ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன். அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணலை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க.
மிக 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 உண்மை.
சோ ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா? ரொம்பலாம் இல்ல, கம்மி தான். நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி. டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே. இதுக்கெல்லாம் கண்டிப்பா நாங்க பதில் சொல்லுவோம், சொல்லாமலாம் இருக்க மாட்டோம்.
சொல்லு.
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க, அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன். பட் இப்போ
நீ எப்போதான் கரூரை பற்றி பேசுன? நீ எப்போ பேசுன? சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பேசுனியா? இல்லை. சம்பவம் நடந்து ஒரு பதினஞ்சு நாள்? இல்லை. சம்பவம் நடந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு? இல்லை. நீ ஒரு மயிரும் பேச மாட்ட, எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு வந்து அவ்வளோ தைரியம் கிடையாது. நீ எல்லாம் ஒரு தலைவன். அப்புறம் பேசுகிறேன், அப்புறம் பேசுகிறேன், அப்புறம் பேசுகிறேன். நக்கு
நம்மளுடைய விஷயம் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன்.
வா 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 சொல்லு.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
சரி, பகல் கனவு. ம்,
மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
சரி. ஆ,
மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க.
டேய் என்ன பண்ணுவோன்னு சொல்றா?
அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம்ம ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெஃபினட்டா கொடுப்போம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயா. ஆ ஆ சொல்றா சொல்றா.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
இருக்கணுமா?
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
புரியல.
காரும் தான் லட்சியம். அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும். ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும்.
ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும்.
ம்
அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும்.
இவன் சரியான கேன. நான் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு ஆரம்பிச்சு பண்ணணும் பண்ணணும் செய்யணும் புடுங்கணும் கிழிக்கணும் அப்படின்னு ஆளும் அரசுக்கு கோரிக்கை வைக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கான். பண்ணுவேன், புடுங்குவேன், கிழிப்பேன் அப்படின்னு பேசணும். அது எப்படி பண்ண போறாருன்றதை அவருக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அந்த அறிவு அவருக்கு கிடையாது. சரி, பேச்சுலையாவது அந்த அறிவு வரணும். பண்ணணும், செய்யணும், இருக்கணும். சரியான
முக்கியமா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
பண்ணணும்,
எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம், சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும்.
வச்சிருக்கணும்,
நம்மளுடைய அம்மா, அக்கா, தங்கச்சிகள், அவங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பை, அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும்.
உண்டாக்கணும். ம்
அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ, இல்ல கோவையில நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது. நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா, பயமே இல்லாம தைரியமா இருக்கணும்.
உன் ஃபேன்ஸ் இருக்கிறப்ப எப்படி அது நடக்கும்? பாதி அக்யூஸ்ட் அவங்க தான்.
இதை எப்படி செயல்படுத்த போறோன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீட்டெயிலா கொடுப்போம். நான் சும்மா மத்தவங்க மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு ஏமாத்துற வேலையெல்லாம் இங்க கிடையாது நம்ம கிட்ட.
அதான் பண்ற. இப்போ நீ அதான்டா பண்ற. யாரா நீ கிணக்கு மாதிரி பேசிட்டு இருக்கடி.
நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான்.
ம் ஓலு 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 மட்டும் தான் நான் சொல்லுவேன் அப்படின்றாரு.
எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது.
எனக்கு வேற ஒண்ணுமே தெரியாது அப்படின்றாரு.
அதனாலதான் பாத்தீங்கன்னா கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்ல.
வரேன் வரேன்.
இந்த
அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி வந்து பாஜக. இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கு வந்து தவெக வந்து ஒரு போராட்டம் நடத்துனாங்க. நான் ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்தேன். எப்பா வந்துட்டாங்கடா, போராட்டம் பண்ணுறாங்கடா, உருப்படியான ஒரு விஷயத்துக்காக போராட்டம் பண்ணுறாங்கடான்னு. அன்டில் அண்ட் அன்லெஸ் இந்த ஆதவ அர்ஜுனா வந்து பேசுகிற வரைக்கும் வளர்ந்து கெட்ட நாய் உக்காந்து திமுக விமர்சிச்சு பேசிட்டு இருக்கான். ஆ எங்களுக்கு வந்து நீங்கள் அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, ஆ ஊ ஆ கொம்மால திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ ஸ்ட்ரெயிட்டாக தாக்கணுமா, உன் கொள்கை எதிரியை தாக்கு. வாயை சுத்த மூடின்னு அங்கே இருக்க வேண்டியது, வாயை திறந்தா கீச்சு விட்டுருவாங்க சிபிஐ வச்சுன்னு. எல்லா இதுவும் எங்கள் திமுக. நான் தான் சொன்னேன்ல, டி டிவிகேக்கு ஒரு முக்கியமான வில்லன் ஆதவ் அர்ஜுனா. ம் அவன் சொல்லி கொடுத்தா இவன் இப்படி பேசுறான். ஐயோ தலையெழுத்து.
விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான்.
சினிமா டைலாக்டா, வாடா வாடா
ஒன்னு சொன்னா அதை செய்யாம விட மாட்டான்.
பாரா சினிமாடா,
அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
சினிமா வாத்தா இதாண்டா சினிமா.
அப்புறம் ஒரு அதிசயம்,
ம்
அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது தற்குறியா?
ஆமா கத்துதுங்க பார். ஐயோ தற்குறிங்கன்னு சொன்ன உடனே தற்குறிங்களுக்கு எவ்வளோ ஆனந்தம். சொல்லு சொல்லு, அதையும் காப்பி தான் அடிப்பியா, பேசுடா.
நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள், நம்மளுடைய நண்பா நண்பிகள், நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ்
கோடியில இருந்து லட்சம் ஆயிடுச்சு. நான் வந்துட்டான்டா.
எல்லாரையும் தற்குறிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு
ம்
இப்போ அவங்களாம் தற்குறி எல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க, அவங்க சங்கிகள்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல். யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா, இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்துனாங்கல்ல, சாரி அவதூறு திருவிழா, அதுல அவங்க தலைமையே
ம்
குழப்புற மாதிரி, அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவரு யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே. அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர். என்னடா இது இப்படி ஆகி போச்சு, டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலேருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது, அந்த ஆதரவு குரல்
ஐயோ கடவுளே. அதாவது அந்த மனுஷன் வந்து என்ன சொன்னார்னா, நம்மளே வந்து நம்ம இளைஞர்களை வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை வந்து தற்கூரி தற்கூரின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம மேலே தப்பு இருக்கு, நம்ம ஒழுங்கா அரசு சொல்லி கொடுத்துருக்கணும். டேய் இங்க வாடா, இது தப்புடா, இது ரைட்டுடா, இப்படி தான்டா இருக்கணும். திரை கவர்ச்சியை ஆதரித்து வந்து அவன் தான் தலைவன் போய் நிற்காதடா, அது அரசியல் கிடையாதுடா, நம்ம சொல்லி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினார்.
அதில் எங்கடா ஒரு டிவி கேக்கு ஆதரவு சொன்னார்? ஆ ஆதரவு குரல் வந்துச்சுன்னு சொல்கிற அடங்க அம்மா. ஐயோ கடவுளே, ஐயோ எந்த கடவுளை கூப்பிட்டு வந்தா இந்த மனுஷனை திருத்துவ? அல்லாவா, கடவுளா, சாரி முருகரா, இயேசுவா, புத்தரா? இவனை திருத்து. பைத்தியம் மாதிரி பைத்தியமாவே மாறிட்டான் இவன். ஐயோ முழு பைத்தியமா மாறிட்டான்.
அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம, ஒரு இடம் விடாம, எல்லா இடத்துலயும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க.
பார், சைக்கோ. ஐயோ ம்
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
வாத்தா சிரிக்கிறான் வேற. அப்பத்துலேருந்து இதாண்டா சொல்கிறேன், டேய் சினிமா பேசாதடா, பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு. இதை முடிச்சுட்டு நான் அப்புறம் பேசுகிறேனே. கடவுளே,
ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்
கத்துங்க எல்லாரும் கத்துங்க.
நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
இன்ட்ரோல் பிளாக். ஆமா ஆ
அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல, அது இல்ல, இது இல்ல. அப்புறம் நான் கேக்குறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
ம் ம் கமான். மக்கள் இல்லை, உன் ஃபேன்ஸு, உன் ஃபேன்ஸ் மட்டும்தான்.
அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க.
ஐயோ மக்களே சொல்லடா அவங்க தற்கூரின்னு.
அப்ப நீங்க
சைக்கோ மாதிரி பேசுறான் அவன், பைத்தியக்காரன் பையன். சை.
அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
சார் அப்படியே பிளேட்டை மாத்துறான், மக்களை தற்கூரின்னு சொல்றோன்னு.
ஒண்ணு மட்டும் சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையே கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலையே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ம் ஒன்றா சேர்ந்து தான் ஒரு நாள் பூரா ஆ கேள்விக்குறி ஆக்க போகிறார்கள். ம் சரி. ம் அப்புறம்
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது.
தற்கூரிகள் கிடையாது.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
ஆச்சரிய குறி பார், அடுக்குமொழி
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
அறிகுறி. ஓ பாரா அறிகுறி. அனதர
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
லாஜிக்கே எல்லாம் பேசுறாங்களா? ஐயா இப்போதான் புரியுது, தற்கூரியோட மொத்த உருவம் இவன் தான்.
நண்பா நண்பி,
அதான். ஆ நண்பா நான் சொல்லு. எப்ப காரணமே இந்த பொண்ணுங்க தான். என்ன கற்று கத்துறாளுங்க.
எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
ஐயோ
ஒண்ணு, இன்னொன்னு, ரிப்பீட். ஒண்ணு, இன்னொன்னு.
இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா, மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க.
ம் ம்
My dear sir, my dear uncle,
ம் வந்துட்டான். ம்
ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
டாட்டா பப்பாய். முழுசாக பார்த்தாச்சு. அதாவது இந்த கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வைங்க, செம செம்ம ட்ரீட் உங்களுக்கு. அப்படியே ஃபுல் சினிமா, உங்களுக்கு சினிமா பேக்கேஜ். இந்த கடைசி அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா இந்த கேவலமான அரசியல் கட்சியோட ஆபத்து வந்து உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி கேவலமாக பைத்தியக்காரத்தனம் அரசியல் பண்ணி சுற்றிட்டு இருந்தானா நாற்பத்தோரு பேர் இறந்தாங்களே, டபுளாக மாறும் மாறும். ஏன் சைக்கோ மாதிரி பேசுகிறான்? ஏண்டா இது மாதிரி பேசி தான் நிறைய பேர் லூசுத்தனமாக உன்னை வந்து பார்த்து செத்து போனாங்க. உன் பேச்சில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஆ ஏதாவது அறிவுபூர்ணமான விஷயம் கேட்டால் வந்து அவங்க அறிவு திருவிழா நடத்துனாங்கன்றதை நீ கிண்டல் பண்ணுற. அறிவு கெட்ட நாய் நீ. ஒன்றை தான் விமர்சிப்பாங்க, வேற எதை பற்றி பேசுவாங்க. அறிவு திருவிழா நடத்துறது அறிவில்லாத தற்கூரி கூட்டத்துக்கு தான், ஒன்ன மாதிரி தற்கூரி கூட்டத்துக்கு தான். சரியா சைக்கோ மாதிரி பேசுகிறான். இது மாதிரிலாம் சினிமா வசனம்லாம் அரசியலில் பேசி இளைஞர்களை கவர்ந்து அவர்கள் வாழ்க்கையை நாசமாக்க போகிறான் இந்த தற்குறி விஜய். அதான் உண்மை. மிச்சத்தை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, உண்மையா பொய்யான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆபத்தான ஒரு மிருகம், ஒரு ஆபத்தான கூட்டம், ஜோம்பிஸ், ஜோம்பிஸோட மோசமான ஒரு கூட்டம் இது. மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.